Welcome to Chandru Maths. SSC Constable GD 2025 ரெக்ரூட்மெண்ட்டுக்கான final cut off என்னவா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரெடிக்ஷன் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் தான், எக்ஸாக்டாக இவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராலையுமே அடித்து சொல்ல முடியாது. அப்படி அந்த அளவுக்கு கன்ஃபார்மாக சொல்லணும் அப்படின்னா மெடிக்கல் பாஸ் பண்ண எல்லாருமே சர்வேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும். அதில் வந்து 2-3 வாட்டி யாரும் என்ட்ரி கொடுத்துருக்கக்கூடாது. அதை திரும்ப திரும்ப வந்து ஒரு சிலர் என்ட்ரி பண்ணுவாங்க. ஓகே, அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. ஃபேக்காக நிறைய பேர் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருந்திருக்கக்கூடாது. ஓகே, அப்படி ஒரு லிஸ்ட்டு இருந்துச்சுன்னா 100% இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி என்னால் கூட சொல்ல முடியும், எல்லாராலையுமே வந்து சொல்ல முடியும். ஓகே, பட் எத்தனை வேக்கன்சியோ அத்தனை பேர் கூட வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலை அப்படிங்கிறப்போ எக்ஸாக்டாக இவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம வெறுமனே கட் ஆஃப் மட்டும் பார்க்க போகிறது கிடையாது. ஓகே, இப்போ மெடிக்கலில் ஃபிட்டாக இருக்கக்கூடிய மேல் ஃபீமேல் எத்தனை பேர், தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் வந்து மெடிக்கலில் ஃபிட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் எவ்வளோ இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்ததாக யாரெல்லாம் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இப்போ வந்திருக்கக்கூடிய 2026 ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து சின்சியராக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே, நான் இந்த வீடியோ கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணமே இதுதான். ஏன்னா இன்னொரு நோட்டிஃபிகேஷனும் வந்துருச்சு. ஸோ இதில் ஒருவேளை செலெக்ஷன் ஆக முடியாதவங்க, 2025 ரெக்ரூட்மெண்ட்டில் செலெக்ஷன் ஆக முடியாதவங்க 26 ரெக்ரூட்மெண்ட்டுக்காவது வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக செலெக்ஷன் ஆக முடியும். ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்னால ஓரளவு அவங்க வந்து நல்ல மார்க் எடுத்தவங்க தான். இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அடுத்த செலெக்ஷனில் கன்ஃபார்மாக அவங்களால வந்து நல்ல போஸ்டிங் வாங்க முடியும், அவங்களுக்கு பிடிச்ச போஸ்டிங் வந்து வாங்க முடியும். ஓகே, ஸோ அதனால் உங்களோட யாரெல்லாம் எதை எந்த மார்க் எடுத்தவங்கலாம் வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்கீங்க, நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு டேஞ்சர் ஜோனில் இருக்க மார்க் என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1185 பேர். ஓகே, நான் இந்த ஃபைனல் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னால் 1185 பேர்கிட்ட வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஆனால் மொத்த வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா 1750 வேக்கன்சி கிட்ட இருக்குது, மேல் ஃபீமேல் ரெண்டு பேருக்கும் சேர்த்து. ஓகே, ஸோ அப்படி இருக்கிறப்போ எக்ஸாக்டாக நான் சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா எத்தனை வேக்கன்சி அதை விட கம்மியான பேர் தான் சர்வேலேயே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால. ஸோ இதில் வந்து 70%க்கு மேலே வந்து சந்துருமா ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஓகே, ஸோ இதுலேருந்து கன்ஃபார்மாக தெரியுது இந்த வருஷமும் நம்மளோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 500 தாண்ட போகுது. கண்டிப்பாக அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 650க்கு மேலே நம்ம வந்து ரிசல்ட் கொடுக்க போகிறோம். ஸோ அடுத்து ஒரு பெரிய ரிசல்ட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரியே வந்து நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃபைனல் ரிசல்ட் வர்றப்போ எல்லாருமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காமல் சந்துருமாஸ் ஆப்பில் சேட்டில் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இப்போ ஃபிசிக்கல் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து இவ்வளோ இந்த மாதிரி தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கட் ஆஃப் இவ்வளோ இருந்துச்சு. இதில் மொத்தமாக ஷார்ட் லிஸ்ட் ஆனது ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க வந்து 224 பேர். ஃபிசிக்கலில் இருந்து மெடிக்கலுக்கு ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 224 பேர். ஓகே, மெடிக்கல் அட்டன் பண்ணவங்க இவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. ஓகே, ஸோ இதில் நான் கண்டக்ட் பண்ண சர்வேல வந்து ஒவ்வொரு சென்டர்லேயுமே வந்து ஒவ்வொரு டேட்லேயும் எத்தனை பேர் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருந்தாங்க, எத்தனை பேர் வந்து மெடிக்கலில் ஃபிட் ஆயிருந்தாங்க அப்படிங்கக்கூடிய கொஷினும் கேட்டிருந்தேன். அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருந்தீங்க. ஓகே, ஸோ இதில் யாருக்குமே வந்து எக்ஸாக்டாக தெரியலைன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து ஒரே டேட்டில் அட்டன் பண்ண நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு நம்பர்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதில் நிறைய பேர் எந்த நம்பர் கொடுத்துருந்தாங்களோ அதை நான் எடுத்திருக்கேன். இது எக்ஸாக்டாக கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேரண்டீடாக என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் கொடுத்ததை வச்சா நான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகலாம். இந்த ஷிஃப்ட்டில் இத்தனை பேர், இந்த டேட்டில் இந்த சென்டரில் இத்தனை பேர் ஆயிருந்தாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, நான் கொடுக்கல, நீங்கள் கொடுத்ததை நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ அதனால் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகலாம். ஆனால் அப்ராக்சிமேட்டாக தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலில் 207 பேர் வந்து இப்போதைக்கு ஃபிட்டாக இருப்பாங்க. ஓகே, ஆனால் வேக்கன்சியை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்காங்க. 224 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 207 பேர் வந்து ஃபிட்டாக இருக்காங்க. ஓகே, கட் ஆஃப் பற்றி நான் பின்னால் சொல்கிறேன். அதே மாதிரி மேல் கேண்டிடேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2688 பேர் வந்து ஃபிசிக்கலில் பாஸ் ஆகி மெடிக்கலுக்கு வந்து அட்டன் பண்ணுறதுக்கு குவாலிஃபை ஆனவங்க. ஓகே, ஸோ மெடிக்கலுக்கு இவ்வளோ பேர் வந்து போயிருப்பீங்க, 2688 பேர். இதில் நான் கேஸ் போட்டவங்களெல்லாம் கன்சிடர் பண்ணலை, அவங்கள வந்து இதில் நான் கணக்கிலே எடுக்கலை. ஏன்னா அதில் எத்தனை பேர் அதுக்கப்புறம் ஃபைனலாக ஃபிட் ஆகி வருவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படின்னால அவங்கள நான் வந்து இதில் கன்சிடர் பண்ணலை. ஓகே, ஸோ இதில் மேல் கேண்டிடேட் வந்து ஃபைனலாக ஃபிட்டாக இருக்கிறவங்க தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2020 பேர் வந்து இருக்காங்க. ஓகே, தோராயமாக ஒரு 2020 பேர் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டேட்லையும் ஒவ்வொரு சென்டரில் எவ்வளோ அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்கள் கொடுத்த டேட்டா தான். நீங்கள் அதை விட்டுட்டீங்க இதை விட்டுட்டீங்கன்னா நான் விடலை, நீங்கள் வந்து ஃபில் பண்ணாமல் விட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகே, ஸோ இது கண்டிப்பாக கொஞ்சம் மேட்ச் ஆகுது. நான் வந்து இதில் ஒரு சில சென்டரில் இருக்கவங்க கிட்ட என்கிட்ட கான்டாக்ட் இருந்தவங்க, அதுக்கப்புறம் நம்ம அந்த ஜிடி குரூப் அட்மின்ல இருக்கார்ல அசோக்னு ஒரு தம்பி, அவர்கிட்டயுமே சொல்லி ஒரு சிலர்கிட்ட பேச சொன்னேன். ஓகே, ஸோ அவர் கிராஸ் வெரிஃபை பண்ணிட்டு தான் சொன்னார். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 15ஆம் தேதி இழுப்பக்குடியில் அட்டன் பண்ண ஒருத்தர்கிட்ட கால் பண்ணி கேட்டு அந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணதில் கிட்டத்தட்ட நான் போட்டிருக்கிற நம்பர்ஸ் வந்து மேட்ச் ஆகுது. எக்ஸாக்டாக மேட்ச் ஆகலாட்டியும் 1-2 நம்பர் முன்னால் பின்னால் கொஞ்சம் அதிகமாக கம்மியாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்டாக தோராயமாக 2020 பேர்கிட்ட வந்து ஃபிட்டாகி இருக்காங்க. ஓகே, ஸோ நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸை விட அதிகமான பேர் தான் ஃபிட்டாக இருக்காங்க. இப்போ வேக்கன்சி எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கலாம், கட் ஆஃப் எவ்வளோ அப்படிங்கிறதமே பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ ஃபீமேலுக்கு வந்து 186 வேக்கன்சி, ஆனால் ஃபிட்டாக இருக்கிறவங்க 207 பேர். ஓகே, ஸோ ஒரு 20 பேருக்கு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் கண்டிப்பாக வெளியில் போவாங்க. ஓகே, அதுவும் கேட்டகரி வைஸ் அந்த மாதிரிலாம் பார்க்குறப்போ 20 பேரை தாண்டி கூட அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த வருஷம் செலெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அதனால் பார்டர் மார்க்கில் இருக்கிறவங்க ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தாலுமே அடுத்த ஜிடிக்குமே அப்ளை பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, ஸோ கட் ஆஃப் எவ்வளோ இருக்கலாம் ஃபீமேலுக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ இருக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். ஸோ யூஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70லேருந்து 72க்குள்ளே இருக்கலாம். ஓகே, யூஆருக்கும் ஓபிசிக்கும் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, இடபிள்யூஎஸ் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சியை விட கம்மியான பேர் தான் இதில் கடைசியில் ஃபிட்டாக இருப்பீங்க. அப்படின்னால உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஓகே, நீங்கள் ஃபீமேல் கேண்டிடேட் இந்த 3 கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஆனால் யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா 70லேருந்து 72 வரைக்கும் கட் ஆஃப் போகலாம். ஓகே, ஓபிசியில் 67லேருந்து 69 வரைக்கும் கட் ஆஃப் போகலாம். ஓகே, ஸோ இந்த மார்க்கு வந்து மினிமம் சொல்லியிருக்கேன். ஓகே, இது வந்து மேக்ஸிமம். ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க தான் டேஞ்சர் ஜோனில் இருக்கிறவங்க. ஓகே, இந்த 72 மார்க் வரைக்கும் வச்சுருக்கிறவங்க, யூஆரில் இருக்கிறவங்க, ஓபிசின்னா 69 மார்க் வரைக்கும் வச்சுருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜிடிக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரல, சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் டேஞ்சர் ஜோனில் தான் இருக்கீங்க, டவுட்டில் தான் இருக்கீங்க. அப்படிங்கிறனால நீங்கள் அடுத்த ஜிடிக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா அடுத்த ஜிடியில் வந்து செலெக்ஷன் ஆகணும். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக தமிழ்நாட்டுக்கு 1566 வேக்கன்சி இருக்குது. அதில் இப்போ ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தா 2020 பேர். ஓகே, கேஸ் போடாதவங்க, கேஸ் போட்டவங்கள இன்னும் கன்சிடர் பண்ணல. கேஸ் போட்டவங்க இன்னும் கொஞ்சம் பேர் உள்ளே வந்தாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஓகே, ஸோ அந்த பாயிண்ட் எல்லாமே கன்சிடர் பண்ணி தான் வந்து நான் அந்த டேஞ்சர் ஜோனை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணலை, டேஞ்சர் ஜோனை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக தான் இருக்காங்க. அப்போ கட் ஆஃப் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, அப்படியே மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நானுமே ஃபஸ்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அன்ஃபிட் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதை வச்சு. ஆனால் நீங்கள் கொடுத்த ஃபீட்பேக் படி பார்த்தா இதில் 2020 பேர் வந்து இப்போதைக்கு ஃபிட்டாகி இருக்காங்க. 500 பேர்கிட்ட அதிகமாக தான் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். So final cut off minimum இவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இதை விட அதிகமாக போகிறதுக்கு தான் அதிகமான சான்ஸ் இருக்குது. இதை விட கம்மியாக வரதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகே, நீங்கள் கொடுத்துருந்த டேட்டா எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா. ஓகே, ஸோ இப்போ மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஆர்னா 66க்கு மேலே கண்டிப்பாக போகும் கட் ஆஃப். ஓகே, ஓபிசின்னு 65க்கு மேலே கண்டிப்பாக போகும். இடபிள்யூஎஸ்க்கு வந்து எல்லாருமே செலெக்ஷன் ஆயிடுவீங்க. ஏன்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் கம்மியாக தான் இருப்பீங்க அப்படின்றனால இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டுக்கு வந்து பிரச்சனை இல்லை. எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் 55.5க்கு மேலே கண்டிப்பாக கட் ஆஃப் மினிமம் இருக்கும். இதை விட அதிகமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த டேஞ்சர் ஜோன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த மார்க்கை விட கம்மியாக வச்சுருக்கவங்க எல்லாருமே டேஞ்சர் ஜோனில் தான் இருக்கீங்க. ஏன்னா எத்தனை பேர் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டேன், நம்பர் ஆஃப் வேக்கன்சியும் சொல்லிட்டேன், எக்ஸ்ட்ரா எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன் வேக்கன்சியை விட. ஸோ அப்படி பார்க்குறப்போ நம்ம வந்து அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. இப்போ ஒரு வேக்கன்சி இல்லை, அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரலை அப்படின்னா நீங்கள் வந்து பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணுங்கன்னு நான் சொல்லலாம். ஓகே, ஆனால் அடுத்த வேக்கன்சியும் வந்துருச்சு, இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே எக்ஸாம் இருக்க போகுது அப்படின்றனால இந்த டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா நீங்கள் டேஞ்சர் ஜோனில் இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்காதுன்னு கன்ஃபார்மாக சொல்லலை, கிடைக்கும்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் அடுத்த சான்ஸையுமே வந்து உறுதிப்படுத்திக்கணும். கிடச்சிச்சுன்னா இதில் போயிடலாம், கிடைக்கலன்னா அடுத்ததுலையாச்சும் போகணும்ல. அதனால் நீங்கள் அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. அதனால தான் நான் இவ்வளோ அதிகமாக சொல்கிறேன். ஓகே, எனக்கு அப்போ கிடைக்காதோ, நான் இவ்வளோ மார்க் தான் வச்சுருக்கேன் கிடைக்காதோன்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்காதீங்க. கிடைச்சிரும்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. ஓகே, புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் you are candidate அப்படின்னா 71 மார்க்குக்கு மேலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஜாப் கன்ஃபார்ம் தான். ஓகே, ஆனால் 71 விட கம்மியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த ஜிடிக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இவ்வளோ அதிகமாக போகுமான்ட்டு நீங்கள் வந்து நினைக்கலாம். ஸோ அதுக்கு நான் முன்னாலே உங்களுக்கு எல்லா எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துட்டேன். ஓகே, ஓபிசினா 70 மார்க்குக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அதை விட கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எக்ஸாக்டாக 70 இருக்குது, எக்ஸாக்டாக 71 இருக்குது அப்படிங்கிறவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகே, ஈவன் இதை விட 1-2 மார்க் அதிகமாக இருக்கிறவங்களுமே ப்ரிப்பேர் பண்ணால் தப்பு இல்லை. ஓகே, அடுத்து எஸ்சி எஸ்டினா 57 மார்க்குக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஜிடிக்கும் அப்ளை பண்ணி சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிடுங்க. இன்றைக்கி உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி நீங்கள் ஓரளவு சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறனால நீங்கள் நான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜி அப்படியே ஃபாலோ பண்ணணும்ட்டு இல்லை. நீங்கள் மார்க் டெஸ்ட் போட ஆரம்பிச்சிருங்க டேரெக்டாக. ஓகே, ஃபுல் டெஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ப்ரீவியஸ் இயர் பேப்பர் எல்லாத்தையுமே டெஸ்ட்டாக போட ஆரம்பிச்சிருங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டையுமே அனலைஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஓரளவு தெரியும், ஓரளவு டாபிக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. அப்படின்னாலும் நீங்கள் மொதல் இருந்து புதுசாக படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை. ஓகே, மார்க் டெஸ்ட் போடுங்க, ஒவ்வொரு டெஸ்ட்டையும் அனலைஸ் பண்ணுங்கள். எந்த டாப்பிக்கில் திருப்பி திருப்பி மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அந்த டாப்பிக்கை மட்டும் நீங்கள் நம்ம கோர்ஸில் இருக்கிறத படிங்க. அதுக்கு மட்டும் நிறையா வந்து நீங்கள் டாபிக் வைஸ் டெஸ்ட் போட்டு பாருங்கள். அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை மட்டும் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ 100% ஷுவராக உங்களால் வந்து 100க்கு மேலே எடுக்க முடியும். ஓகே, 100 120 கிட்ட கூட உங்களால் எடுக்க முடியும். ஆல்ரெடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் 120லாம் எடுத்திருக்காங்க. ஓகே, ஒருத்தர்லாம் 150ன்னு போட்டிருந்தாரு. அது ஃபேக்காக போட்டிருந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ எடுத்திருப்பாங்களான்னு எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த டேட்டாவெலாம் நான் டெலிட் பண்ணிட்டேன். ஓகே, நம்ம அந்த சர்வே பிடிஎஃப் வந்து நம்முடைய Telegram channel நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது வரைக்கும் யாரும் இன்னும் சர்வேயில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கூட ஃபில் பண்ணலாம். ஏன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்குறேன். ஒரு 2000 பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நான் திரும்ப கூட இன்னொரு வீடியோ மேக் பண்ணுறேன். அது இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கும். ஓகே, எவ்வளோ பேர் ஃபிட்டாக இருக்காங்களோ எல்லாருமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதனால் இன்னமுமே அந்த லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அந்த சர்வே ஃபார்ம் வந்து நான் ஓப்பனில் தான் வச்சுருக்கேன், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னும் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் நிறையா டேட்டா கிடச்சிச்சு. அட்லீஸ்ட் ஒரு 1700 800 பேர் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் என்னால் ஒரு அக்யூரேட்டான ஒரு கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் வந்து கொடுக்க முடியும். ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லிட்டேன். நான் சொன்னதை வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே, ஏன்னா அடுத்த சான்ஸ் உங்கள் கையிலேயே இன்னொன்று இருக்குது. ஃபீல் பண்ண போகிறீங்களா, அடுத்த சான்ஸ் நோக்கி போக போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருந்த சர்வே பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ அதனால் நீங்கள் இதில் நான் அது தப்பாக சொல்கிறேன், இது தப்பாக சொல்கிறேன் அப்படின்லாம் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். ஓகே, ஏன்னா அக்யூரேட்டாக சொல்கிறதுக்கு டேட்டா இருந்துச்சுன்னா தான் யாராலனாலும் சொல்ல முடியும். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். All the best.